நம்ம அதில் சம்மந்தமே படலை, வேறு யாரோ இருக்காங்க, அதில் வந்து உங்களுக்கும் ஒரு தகவல் சொல்கிறதுக்காக Legal Notice இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ண அவசியம் இல்லை. இல்லை டேரெக்டாக நீங்களே ரிப்ளை பண்ணலாம். இல்லை இன்னொரு அட்வொகேட் தான் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இல்லை இல்லை, இது இந்த லீகல் நோட்டீஸில் இருக்கிறதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, அதனால் நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் அந்த நபருக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, நீங்கள் ப்ரொசீட் பண்ணலான்னு ஒன்று போட்டுடலாம் நம்மளே. அது வந்து அட்வொகேட்டை வச்சு செய்யணும்னு அவசியம் இல்லை. ஆர்எல்ஸ் அந்த லீகல் நோட்டீஸில் நீங்கள் இதில் நேரடியாக இந்த செயலில் ஈடுபட்டிருக்கீங்க, இது தவறு, அதனால் இது கோர்ட்டுக்கு உங்கள் பேரில் வந்து நடவடிக்கை எடுக்க போகிறோம், இதுக்கு காம்பன்சேஷன் கொடுங்கன்னா அதை இக்னோர் பண்ணக்கூடாது. இமீடியட்டாக ஒரு அட்வொகேட்டை கொடுத்து அந்த அட்வொகேட் ரிப்ளை நோட்டீஸ் அனுப்பிச்சு, இல்லை நீங்கள் சொன்னது எல்லாமே தவறு, தவறாக சொல்லியிருக்காரு, உங்கள் கிளைண்ட்டுக்கு புத்திமதி சொல்லுங்கன்னு சொல்லி இங்கேருந்து வேறு அடுத்த அட்வொகேட் நம்ம பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப மேண்டேட்ரி. இதை ரிப்ளை நோட்டீஸ் அனுப்பிச்சு தான் ஆகணும்.
அப்போ எதையும் உதாசீனப்படுத்தாமல் ஆய்வு பண்ணி அது எந்த அளவுக்கான ஆழமானதுன்னு பார்க்குறது நல்லது.
100%. அப்படி ஆய்வு பண்ணாமல் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா பல பேருடைய சொத்துக்கள், பல பேரோட மான மரியாதை, ஓகே, பல பேருடைய வியாபாரம், பணம் அப்படின்றத வந்து இந்த மாதிரி பதில் சொல்லாமல் இருந்ததுனால இழக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
எப்படின்னா மௌன சம்மதம் மாதிரி Legal Notice அனுப்புகிறாரு, மௌனமாக இருக்கீங்க அப்படின்னா சம்மதம்னு அர்த்தம். அதனால் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணியே தான் ஆகணும். மேலும் வேறு ஏதாவது இது சம்மந்தமான டவுட்ஸு, அதாவது நீங்கள் ஒரு பாதிக்கப்பட்டவராக இருக்கலாம், இல்லை ஜூனியர் அட்வொகேட்டாக இருக்கலாம், இல்லை ஜென்ரலாக உங்களுக்கு கேள்விகள் எது இருந்தாலும் சரி தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னுடைய பர்சனல் நம்பர் இருக்குது, அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களுக்கு உதவுறதுக்கு காத்துட்ருக்கேன். நன்றி, வணக்கம்.